பாபர் மசூதி இடிப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இது அவ்வளவு சீக்கிரம் இந்திய வரலாற்றுல யாராலையும் மறக்க முடியாது. இந்திய வரலாற்றுல ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படின்னே இந்த பாபர் மசூதி இடிப்பை சொல்லலாம். அதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கைய ஒரு அமைப்பினர் கொடுத்திருக்காங்க. ஆமா, அவுரங்கசீப் அவர்களுடைய சமாதியை அகற்றல அப்படின்னா பாபர் மசூதியை இடிச்ச அதே போல இந்த சமாதியையும் இடிக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு பஜ்ரங்தள் அமைப்பினர் நேரடியா மிக வெளிப்படையா தங்களுடைய பிரச்சாரத்தை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கடந்த சில மாதங்களாகவே அவுரங்கசீப் அவர்களுடைய அந்த ஒரு சமாதியை அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா முழுக்க பல்வேறு பிரச்சனைகள் எழுந்துட்டு இருக்கு. நேற்றைய தினம் அந்த பிரச்சனை இன்னும் ஒரு படி மேல போய் கலவரமா வெடிச்சிருக்கு. இந்த ஒரு சம்பவத்துடைய பின்னணி என்ன, எதற்காக கலவரம் வெடிக்குது, எதற்காக இந்த அவுரங்கசீப்புடைய சமாதியை அகற்றணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த சம்பவம் குறித்து இதுவரைக்கும் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற முழு தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். முகலாய மன்னர் அவுரங்கசீப் அவருடைய கதைகள் நம்ம நிறைய கேட்டிருப்போம். அவருடைய வீர தீர சாகசங்கள் பத்தியும் இல்ல இந்தியாவை ஆண்ட முகலாய மன்னர்கள் அப்படின்னு வரலாற்று ரீதியாகவோ அவர்களை பற்றின கதையை நம்ம கேட்டிருப்போம். அவுரங்கசீப் அவர்கள் 1707ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய குல்தாபாத் அப்படிங்கிற இடத்துல இறந்து போயிடுறாரு. அவருடைய விருப்பத்தின் பெயரில அங்கேயே அவருக்கு சமாதியும் அமைக்கப்படுது. குல்தாபாத்ல சத்ரபதி சிவாஜி நகர்ல அவருக்கு ஒரு சமாதி அமைக்கப்படுது. அந்த சமாதி இப்ப தொல்லியல் துறை கட்டுப்பாட்டின் கீழே இருக்கு. ஒரு வரலாற்று சின்னமா அது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்ல, அது ஒரு சுற்றுலா தலமாகவும் இருக்கு. பல்வேறு ஊர்கள்ல இருந்தும் நாடுகள்ல இருந்தும் அந்த ஒரு சமாதிய மக்கள் வந்து பார்வையிட்டுட்டும் போறாங்க. இந்த நிலையில தான் சாகா அப்படிங்கிற திரைப்படம் வெளியானதை தொடர்ந்து அந்த திரைப்படம் பட்ஜெட் கூட்டத்தொடர்ல விவாதிக்கப்படுது. திரைப்படம் எதை பற்றினது அப்படின்னு பார்த்தா சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய மகன் சம்பாஜி சிவாஜி அவர்களை பற்றினது. இந்த ஒரு திரைப்படம் குறித்து பட்ஜெட் கூட்டத்தொடர்ல விவாதம் எழுந்ததை தொடர்ந்து சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்எல்ஏ அபு ஹாஸ்மி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க எல்லாம் சொல்றதா நான் ஏத்துக்க மாட்டேன். அவுரங்கசீப் அவர்களை வந்து கொடுங்கோலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய சில ஆட்சியாளர்களும் சில திரைப்படங்களும் தான் முடிவு கட்டுறீங்க. ஆனா அவரை கொடுங்கோலர் அப்படின்னு சொல்லி நாங்க ஏத்துக்க மாட்டோம். அவருடைய சமாதி அப்படிங்கிறது அகற்ற தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான தன்னுடைய கருத்தை அவர் முன் வச்சார். இதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்தது. வர மார்ச் 26ஆம் தேதி வரைக்குமே பட்ஜெட் கூட்டத்தொடர்ல இருந்து அவரை முழுமையா விலக்கி வச்சிருக்காங்க. இந்த ஒரு நிலையில தான் ஏற்கனவே அவுரங்கசீப் அவர்களுடைய சமாதி அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வலுத்துட்டே வர்ற இந்த ஒரு சூழல்ல இவருடைய கருத்து பரவலா பேசப்படுது. இதற்கு நிறைய எதிர்ப்புகள் தொடங்க ஆரம்பிக்குது. ஆனா அவுரங்கசீப் அவர்களுடைய சமாதியை அகற்ற தேவேந்திர பட்னாவிஸ், அதாவது மகாராஷ்டிராவினுடைய முதல்வர் ஆதரவு தெரிவிச்சிருக்கார். அது மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகள், இந்து அமைப்புகள், பல்வேறு அமைப்புகள் ரொம்பவுமே ஆழமா வலியுறுத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே, உத்தவ் தாக்கரே தலைமையிலான இரு பிரிவிலான சிவசேனா கட்சிகளும் கூட அந்த ஒரு சமாதியை அகற்றுறதுக்கு ஆதரவு தான் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல விஸ்வ ஹிந்து பரிஷத்துடைய மாநில செயலாளர் கிஷோர் ஷவான், பஜ்ரங்தள் அமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மகாஜன் இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை அவுரங்கசீப் அவர்களுடைய சமாதி அகற்றப்படவில்லை அப்படின்னா இத வந்து நிச்சயமா பாபர் மசூதியை இடிச்ச அதே முறையில இடிக்க நேரிடும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையாவே அவங்க இத தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. அதே போல ராஜ் தாக்கரே தலைமையிலான MNS கட்சி கூட இதற்கு ஆதரவு தான் தெரிவிச்சிருக்கு. இந்த நிலையில தான் இந்த ஒரு சமாதியை விரைவில் அகற்றணும் அப்படிங்கிற பிரச்சனை ரொம்ப தீவிரமா தொடர ஆரம்பிச்சதை தொடர்ந்து நேற்றைய தினம் நாக்பூர்ல கூடின ஒரு 200ல இருந்து 250 போராட்டக்காரர்கள், இந்துத்துவாவை சேர்ந்த போராட்டக்காரர்கள், அதாவது வலதுசாரி போராட்டக்காரர்கள் இந்த ஒரு சமாதியை அகற்றணும் அப்படின்னு தொடர்ந்து கோஷங்களை முன்வைக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு போராட்டத்துல இஸ்லாமியர்களுடைய புனித நூலான குரான் எரிக்கப்பட்டதா ஒரு வதந்தி பரவ ஆரம்பிக்குது. இதனை தொடர்ந்து மாலை நேரத்துல திடீர்னு ஒரு 100-200 பேர் மீண்டும் அங்க குவியறாங்க. ஒரு பதற்றமான சூழல் நிலவ ஆரம்பிக்குது. இளைஞர்கள் நிறைய பேர் உள்ள பூந்து வாகனங்களை தீக்கிரையாக்குறாங்க, சேதப்படுத்துறாங்க. சிறிது நேரத்திலேயே நிலைமை கட்டுக்கடங்காம போகுது. கலவரம் ரொம்ப பெருசா மாறுது. இதனை தொடர்ந்து காவலர்கள் குவிக்கப்பட்டு இந்த கலவரத்தை கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான பணிகள்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. இப்போதைக்கு நிலைமை சுமூகமா இருக்கிறதாகவும், ஆனாலும் மக்கள் யாரும் மருத்துவ தேவையை தவிர வேறு எதற்கும் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு வதந்தியின் காரணமா உருவான கலவரம் தான் இது, யாரும் பதற்றப்பட வேண்டாம், இப்போதைக்கு நிலைமை கட்டுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்ல, இந்த ஒரு கலவரம் குறித்து பாஜகவினுடைய நாக்பூர் MLA சொல்லும் போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட கலவரம் மாதிரி தான் இருக்கு. முதல்ல வந்தவங்க சிசிடிவி காட்சிகளை தான் அடித்து நொறுக்கி இருக்காங்க, அதன் பிறகுதான் வாகனங்களை சேதப்படுத்தி இருக்காங்க, அதனால இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலா தான் தெரியுது அப்படின்னு தன்னுடைய கருத்தை முன் வச்சிருக்கார். அது மட்டும் இல்ல, நிலைமை இப்போதைக்கு கட்டுக்குள்ள இருக்கிறதாகவும் 5 பேருக்கு மேல ஒரு இடத்துல யாரும் கூட கூடாது அப்படிங்கிறதும், மருத்துவ தேவைகளை தவிர வேறு எதுக்கும் யாரும் வெளியே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கட்டுப்பாடுகள் போட்டு ஊரடங்கு உத்தரவு அப்படிங்கிறது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. கடந்த சில காலங்களாகவே இந்த மாதிரியான நிகழ்வுகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்கள் அப்படிங்கிறது கட்டுக்கடங்காம போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் கடந்த சில காலங்களா நடக்கிற வன்முறைகள் எல்லாமே இந்து இஸ்லாமிய ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கிற விதமா அரசியல் லாபத்திற்காக அரங்கேற்றப்படக்கூடிய ஒன்றா இருக்கு அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தாவும் இருக்கு. ஒரு அமைப்பை சேர்ந்தவங்க ரொம்ப பகிரங்கமா பொதுவெளியில பாபர் மசூதியை இடிச்ச மாதிரி இந்த கல்லறையும் இடிக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இதற்கு எந்த ஒரு அதிகார மையத்துல இருக்கிறவங்களுமே எதிர்வினை ஆற்றுனதா கூட இல்ல. இந்த நிலையில தான் அவுரங்கசீப் அவர்களுடைய சமாதியை இடிக்க கூடாது அப்படிங்கறதுல தொடர்ச்சியா காங்கிரஸ் கட்சி மட்டுமே அந்த ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது குறித்தான உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.